அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பௌர்ணமி முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்கள் என்ன, அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்க போகின்றார்கள், அதே போல் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மிக பயங்கரமான பௌர்ணமி நாளானது முடிந்த பிறகு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நல்லவையாக வந்து இருக்கிறது. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விஷ்ணு பகவானை பிடிக்கும் அப்படின்னா விஷ்ணு பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த பௌர்ணமி நடந்து முடிந்த இரண்டு நாட்களிலே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து உணரப்போகின்றார்கள். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்த மந்தமான நிலைகள் இப்பொழுது மாறும். அதே போல் தெளிவாக நீங்கள் திட்டமிட்டு உடனுக்குடன் வந்து செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் வந்து கொடுப்பீர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். வசீகரமான பேச்சும் மிடுக்கான நடையும் உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா பறைச்சாற்றும். கிடைக்க வேண்டியவை தானாகவே உங்களுக்கு கிடைத்துவிடும். இப்போது வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் கிடைக்கும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களும் வந்து நடக்கும். குழந்தைகள் பிறந்து வம்சங்கள் விருத்தியாகும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் முழுமையான ஒரு ஆதரவை வந்து தந்து உங்களுடைய கைகளை வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்துவார்கள். அதே நேரம் எதிலுமே அவசரமும் பரபரப்பும் வேண்டாம். தவறு செய்பவர்களினுடைய கூட்டு சேர வேண்டாம். அவர்களிடமிருந்து நீங்கள் சுமூகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது விலகிவிட வேண்டும். கடினமான உழைப்புக்கு நடுவே சற்று ஓய்வெடுத்து கொள்ளவும். மற்றபடி முன் அறிமுகம் இல்லாதவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். பண வசதிக்கு எந்த ஒரு குறைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படாது.
ஆனாலுமே கடினமாக உழைக்க வேண்டி வரும். சிலருக்கு அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால் மனசோர்வுக்கு ஆளாகாமல் உங்களுடைய வேலைகளில் கூடுதல் கவனங்களை வந்து செலுத்த வேண்டும். உடல் நலத்தில் அக்கறையை காட்டவும். அதே போல குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதனால் கவனங்கள் தேவை. உற்றார் உறவினர்கள் ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி விடுவார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இப்போது பிள்ளைகளுக்கு சிறிது பின்னடைவுகளும் ஏற்படும். செய்தொழிலில் அகலக்கால் வைக்க வேண்டாம். மற்றபடி கோயில்களில் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கும். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து நீங்கள் மகிழ்வீர்கள். சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட பிணக்குகளை பேசி தீர்த்து கொண்டு உறவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது புதுப்பித்துக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களினுடைய கோரிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் சற்று காலதாமதத்துடனே வந்து பரிசீலிப்பார்கள். எனவே பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளவும். மற்றபடி முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே உங்களுக்கு அமையும். வேலையில் திருப்தியும் காண்பீர்கள். வெளியூர் பயணங்களை நீங்கள் செய்வீர்கள். சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். இதனால் அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயரும். வியாபாரிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த லாபங்கள் இப்பொழுது கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் உடைய ஒற்றுமைகளானது இப்பொழுது அதிகரிக்கும். புதிய வியாபாரங்கள் செய்வதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதேபோல கொடுக்கல் வாங்கல் விஷயங்களானது ரொம்ப சீராக இருக்கும். அதேபோல் சிறிய சிரமங்களுக்கு பிறகே புதிய குத்தகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு கால்நடைகளால் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். பால் வியாபாரங்களும் நன்றாகவே நடக்கும். அரசியல்வாதிகள் புதிய முயற்சிகளை வந்து செயல்படுத்துவீர்கள். மேலிடத்தினுடைய ஆதரவுகள் இருப்பதனால புதிய பதவிகளை பெற்று மகிழ்வீர்கள். உங்களுடைய புகழும் செல்வாக்கும் உயரும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்வீர்கள். கலைத்துறையினருக்கு பழைய ஒப்பந்தங்களை வந்து முடித்து கொடுப்பதில் சிரமங்கள் ஏற்படும். ஆனாலுமே கடினமாக உழைப்பீர்கள். ரசிகர்களினுடைய ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். அனைத்து விஷயங்களையும் நன்றாக முடித்து விடுவீர்கள். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டியும் வரும். உங்களுடைய விடாமுயற்சியை சக கலைஞர்கள் வந்து பாராட்டுவார்கள். அவர்களால் சில வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்கும். பெண்மணிகள் கணவரால் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டப்படுவார்கள். இதனால் குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷமும் வந்து கிடைக்கும். அவர்களை ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபடுத்துவீர்கள். மாணவ மணிகளினுடைய படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண்களையும் வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். பெற்றோர்களினுடைய ஆதரவுடன் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவி செய்வார்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் பணம் கையாளும் போது கவனத்துடன் வந்து இருப்பது நன்மையை தரும். எதிர்பார்த்த பண வரவுகளும் இருக்கும். குழந்தைகளினுடைய கல்வி பற்றிய கவலைகள் உங்களுக்கு குறையும். எல்லா துன்பங்களும் வந்து நீங்கி வாழ்வில் இன்பமும் உண்டாகும். மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும். எதிர்ப்புகளும் அகலும். உங்களுடைய பேச்சினுடைய இனிமையினால எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். அதே போல சுப பலன்களும் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் வந்து செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களை வந்து செல்ல நேரிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரங்கள் திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாகவே அலைய வேண்டியும் இருக்கு. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல ஒரு தகவலும் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகளும் உங்களுக்கு குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகள் வந்து உருவாகும். மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இப்பொழுது வந்து சேருவார்கள். மகிழ்ச்சிகளும் இப்பொழுது அதிகரிக்கும். அதே போல நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான ஒரு பலனையே தரும். அதே போல புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களையும் நீங்கள் முடிப்பீர்கள். சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்துடன் பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவும் வாக்குவாதமும் இருந்ததே. ஒரே வீட்டுக்குள் ஒட்டுறவு இல்லாமல் பிரிந்தது தானே இருந்தீர்கள். அந்த ஒரு நிலைகளானது இப்பொழுது மாறும். வீட்டில் மகிழ்ச்சியும் தங்கும். அதே போல பிள்ளைகள் இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதியருக்கு கண்ணுக்கு அழகான குழந்தை பிறக்கும். படுத்த படுக்கையாய் இருந்த தாய் எழுந்து நடப்பார். நண்பர்கள் உறவினர்களுடைய வழியை வந்து பேசுவார்கள். இனி உங்களினுடைய அணுகுமுறையை மற்றவர்களினுடைய ரசனைக்கேற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். அதே போல குலதெய்வ கோயிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனையும் இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். பாக பிரிவினை சுமூகமாகவே வந்து முடியும். மேலுமே இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால எதையோ இழந்ததை போல இருந்த உங்களுடைய முகம் இப்பொழுது மலரும். குருவும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால தந்தையாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கும். அதேபோல் அவர் வழி உறவினர்களால் ஆதாயங்கள் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். பதினாறாவது வீட்டை குரு பார்ப்பதனால மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர்களானது இப்பொழுது நீங்கி பாசமழை வந்து பொழிவார்கள். மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை நீங்கள் போடுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். அடிக்கடி விடுப்பில் சென்ற வேலையாட்கள் இனி பொறுப்பாக வந்து நடந்து கொள்வார்கள். கணினி, உணவு, என்டர்பிரைஸ் கமிஷன் வகைகளால் ஆதாயத்தையும் நீங்கள் அடையலாம். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் வந்து ஒத்துழைத்து போவார்கள். உங்களை குறை சொல்லிக் கொண்டிருந்த சக ஊழியர்களினுடைய இனி நட்பு பாராட்டுவார்கள். வேலை சுமைகளும் உங்களுக்கு குறையும். மேலதிகாரிகளுடனான பணிப்போர்களானது நீங்கும். கல்வி தகுதியை உயர்த்தி கொள்வீர்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் உண்டாகும். மனதில் தைரியங்களும் அதிகரிக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.